ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 114வது தலைப்பு, மன தூய்மையும் வெளிக்காரியமும் தொடர்ச்சி. வெளி சின்னங்கள், வெளிக்காரியங்கள், வெளி வித்தியாசங்கள் இவற்றின் மூலம்தான் உள்ளே ஒரு அடையாளமும் காரியமும் பேதமும் இல்லாமல் ஆகிற நிலைமையை அடைய முடியும். முதலிலேயே காரியத்தை கொடுக்காமல் மனசை மட்டும் வைத்துக்கொண்டு தியானம் பண்ணு என்றால் மனஸ் ரொம்ப நேரம் கண்டபடி ஓடிவிட்டு அப்புறம் எழுந்துவிடத்தான் வைக்கும், அல்லது களைத்து தூக்கத்தில் கொண்டு விடும். மனசுத்தம் டிசிப்ளின் இல்லாமல் வராது. உள் டிசிப்ளின் வெளி டிசிப்ளின் இல்லாமல் வராது. ரூல்களும் ஃபார்மாலிட்டிகளும் வெளிக்காரியங்களும் அந்த காரியங்களை பொறுத்த அநேக வித்தியாசங்களும் இல்லாமல் வெளி டிசிப்ளின் இல்லவே இல்லை. மனசுத்தத்தை மட்டும்தான் கவனிப்போம் என்று நவீனர்கள் சொன்னாலும் இதில் யாரோ ஒன்று இரண்டு தலைவர்கள் மட்டும் வேண்டுமானால் அப்படி இருக்கக்கூடுமே தவிர மற்றவர்கள் மனம் போனபடிதான் இருப்போம் என்று ஆவதாகவே முடிந்திருக்கிறது. இதற்கு நான் தொண்டை தண்ணீர் போக இத்தனை சொல்ல வேண்டியதில்லை. ரிஃபார்ம் ரிஃபார்ம் என்று ஆரம்பித்த பின் தேசத்தில் டிசிப்ளினே இல்லை என்பது எல்லாருக்கும் பட்டவர்த்தனமாக தெரிகிற விஷயம். ஆனாலும் அதனால்தான் இது சீர்திருத்தம் என்ற காரணத்தால் தான் கட்டுப்பாட்டு குலைவு என்ற விளைவு என்பதை ஒப்புக்கொள்ள யாருக்கும் மனசு வரவில்லை. நாஸ்திகர்கள் என்று போகிறவர்களை விட்டுவிடலாம், அவர்கள் ரொம்ப கொஞ்சம் பேர்தான். ரிலீஜன் என்று போற்றி சொல்லி நாங்கள்தான் வேதத்தின் ஸ்பிரிட்டை சரியாக புரிந்து கொண்டு இன்டர்பிரட் பண்ணுகிறோம், அதை ஆர்த்தடாக்சியின் ஆதிக்கத்திலிருந்து மீட்டு உள்ளபடி பிரகாசம் பண்ணுகிறோம் என்று சொல்லிக்கொண்டே ரிஃபார்ம்காரர்கள் அனாதி காலமாய் ஒழுங்காயிருந்து வந்த சமுதாயத்தை கட்டுப்பாடே இல்லாமல் டீஃபார்ம் உருக்குலைவு பண்ணுகிறார்களே என்பதுதான் துக்கமாய் இருக்கிறது. ஆயிர லட்சம் ஆசாபாசங்கள் அழுக்குகள் இருக்கிறவர்களை எடுத்த எடுப்பில் உச்சாணி கொம்பிலுள்ள மனசுத்தத்துக்கு ஏறுங்கள் என்று சொல்லி தாங்கள் இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் திரிசங்கு லோகத்தில் தொங்குவது போதாது என்று மற்றவர்களையும் அவர்கள் ஏற்கனவே இருந்த இடத்துக்கும் கீழே உருட்டி விடுகிறார்களே என்று துக்கம் துக்கமாக வருகிறது.
வேறே ஒன்றும் தெரியாவிட்டாலும் ஈஸ்வரன் என்று ஒருத்தனுக்கு பயந்து தர்ம நியாயமாக நடக்க வேண்டும், பெரியவர்கள் முன்னோர்கள் காட்டும் வழியில் போக வேண்டும் என்பதால் இதுவரை ஜனங்களுக்கு இருந்த ஒழுக்கத்தையும் பணிவையும் கூட இந்த சீர்திருத்தங்கள் போக பண்ணிவிட்டன. ஸ்வதந்திரம் ஸ்வதந்திரம் என்று சொல்லி எல்லோரையும் ஸ்வபாவமாக வினய குணம் உள்ள நம்முடைய நல்ல பொதுஜனங்களை மமதையில் கொண்டு தள்ளி இருப்பதுதான் சீர்திருத்தவாதிகள் செய்திருக்கிற கைங்கரியம். யாரும் யாருக்கும் அடங்க மாட்டோம் என்று ஆக்கியிருக்கிறார்கள். எல்லாருக்கும் சுயநலந்தான், ரைட் ரைட் என்ற பெயரில் சகலமும் ஆகிவிட்டது. ஆனபடியால் நாங்கள் இந்து மத அபிமானிகள்தான், நாங்கள்தான் நிஜமான இந்து மதத்தின் அபிமானிகள், we are for religion என்று சொல்லிக்கொண்டே இவர்கள் காரியத்தில் சாஸ்திர விரோதமாக எதை வேண்டுமானாலும் செய்வோம் என்று போகிற வரையில் இவர்கள் பிரச்சாரம் செய்வது இர்ரிலிஜியன், மத விரோதம்தான். சாஸ்திரம் வேண்டாம், சடங்கு வேண்டாம், மனஸ்தான் என்று இருக்கிறவன் ஒன்றுக்கும் உதவாதவன்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.